ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்று தங்க மற்றும் வெளி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனல்ல கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பல ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்துல சில்வர் பிரைஸ் பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரத்தி எழுபத்தி ஆறு பக்கி ட்ரேட் ஆகுது நேத்து விளையே கம்பேர் பண்ணும்போது பதினோரு குறைஞ்சு ட்ரைட் ஆகிட்டு இருக்கு எம் சிஎஸ் கோல்ட் வர்த்தகத்துல கோல்டுங்க எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு ட்ரைட் ஆகுது நேத்து விலைய கம்பேர் பண்ணும்போது நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா கூடி ட்ரைட் ஆகிட்டு இருக்கு எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது ஒரு கிராமுக்கு ஒரு ரூபா கூடி இருக்கு ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி பன்னிரெண்டு ஒரு சவரனுக்கு எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு கேரட் கோல்டு ஏழாயிரத்து ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைஞ்சிருக்கும் ஒரு சவரின் கோல்டு பிரைஸ் அறுபத்தி ஒரு சவரனுக்கு எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு தற்போதைய நிலவரத்தின் படி ட்வெண்ட்டி டூ கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரின் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஒரு சவரனுக்கு எட்டு ரூபாய் வரைக்கும் தகத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க